வபரகாத்துஹு. ஹம்தன் உஸல்லி அம்மா பாத். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறரை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டிய நாம் இன்று அச்சப்பட்டு வாழ்கிறோம். நாம் அஞ்ச வேண்டியவர்களா? அஞ்ச வேண்டிய சமூகத்தை சார்ந்தவர்களா? நாம் முன்னோர்களுடைய வரலாற்றை கொஞ்சம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய இரத்த நாளமெல்லாம் வீரம் நிரம்பியவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். அன்று அவர்கள் சிறுபான்மையராக இருந்த போதும் ரோம், பாரசீகம் போன்ற வல்லரசு நாடுகளை அவர்கள் அச்சப்படுத்தினார்கள், ஆச்சரியப்படுத்தினார்கள். நாம் ஒன்றை இங்கு நன்றாக கவனிக்க வேண்டும். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி 10 ஆண்டுகளில் மட்டும் 62 போர்கள். ஒரு இடத்தில் கூட எம் பெருமானார் அஞ்சியதாகவும் அவர்கள் பின்வாங்கியதாகவும் நாம் பார்க்க முடியாது. அவர்கள் மாத்திரமல்ல, சஹாபாக்களையும் அவர்கள் அப்படியே அவர்கள் உருவாக்கினார்கள். ரிபி இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடல் மெலிந்த சஹாபி ரோம் நாட்டு மன்னனிடம் இஸ்லாத்தை எடுத்துச் செல்வதற்காக செல்கிறார்கள். இன்றைய வல்லரசு நாடுகள் போன்று அன்று ரோம் நாடு. அவர்கள் அங்கு மன்னனை சந்திப்பதற்காக கழுதையிலே அந்த மன்னனுடைய மாளிகைக்கு உள்ளே சென்று கழுதையில் இருந்து கீழே இறங்கி அந்த மன்னனுடைய சிம்மாசன காலில் அந்த கழுதையை கட்டிவிட்டு அந்த மன்னனிடம் சொன்னார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீ ஒழுங்காக இருப்பாய் என்று சொன்னார்கள். அந்த மன்னன் திரும்பி கேட்டான், எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னு அந்த சஹாபி சொன்னார்கள், 30,000 பேர் வந்திருக்கோம் என்று அந்த சஹாபி சொன்னார்கள். அந்த மன்னன் சிரித்து விட்டு சொன்னான், 3 லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்னுடைய படையில், உங்களை சின்ன பின்னமாக்கி விடுவார்கள் என்று அந்த மன்னன் சிரித்து கொண்டே சொன்னான். இதை கேட்டவுடன் அந்த சஹாபி சிரித்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறினான் அல்லவா, ஃபலா தக்ஷவுன் நாஸ வக்ஷௌனி, மக்களை கண்டு அஞ்சாதீர்கள், என்னை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் கூறினான் அல்லவா. அந்த சஹாபி சிரித்து விட்டு சொன்னார்களாம், நீங்கள் 3 லட்சம் பேர் இருக்கலாம், வீட்டிலிருந்து கிளம்பும் போது என்ன சொல்லிவிட்டு வந்தீர்கள்? திரும்பி வரோம் என்று சொல்லிவிட்டு வந்தீர்கள். ஆனால் நாங்கள் 30,000 பேர் வீட்டிலிருந்து வரும்போது நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். அந்த அளவிற்கு சஹாபாக்கள் வீரமிக்கவர்களாக அவர்கள் திகழ்ந்தார்கள். அல்லாஹ் உத்தரவிட்டதற்கு பிறகு ஒரு கூட்டம் அதை பயந்து அந்த போர் செய்ய மறுத்ததினால் இப்போது என்ன நிலைமை தெரியுமா? ஷாம் நாட்டின் பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கவுமுகளையும் அல்லாஹ் போர் தொடுக்க சொன்னான். உளவு பார்த்து வந்த ஒருவர் சொன்னார், அவர்களோ 60 அடி இருக்கிறார்கள், அவர்களை எதிர்த்து போரிட்டால் நாம் இறந்து விடுவோம் என்று சொன்னதனால் அந்த கூட்டம் அதை பயந்து அஞ்சியது. அதன் காரணமாக இன்று வரையிலும் அவர்களுக்கு நாடு இல்லாமல் அவர்கள் திணறுகிறார்கள். எனவேதான் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடத்திலும் இந்த உம்மத்திற்கு வீரத்தை அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்தில் குர்ஆன் மஹ்லூக்கா கைர மஹ்லூக்கா என்று ஒரு வாதம் வந்தது. அந்த மன்னன் குர்ஆன் மஹ்லூக் என்று சொன்னான். குர்ஆனை கைர மஹ்லூக் என்று சொன்னால் அவர்களுக்கு என்னென்ன தண்டனை உண்டு என்பதையும் அவன் சொன்னான். அவர்கள் விலங்கால் பூட்டப்பட்டு சாட்டையால் அடிக்கப்பட்டு நடுத்தருவில் இழுத்துச் செல்லப்படும் என்று அந்த மன்னன் சொன்னான். எந்தவித பயமும் இல்லாமல் இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆன் கைர மஹ்லூக் என்று சொன்னார்கள். அதன் காரணமாகவே அவர்கள் 2 ஆண்டு 4 மாதம் அவர்கள் சிறையில் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அவர்களை அடித்த ஒரு சிப்பாய் சொன்னான், நான் அவர்களை அடித்தது போன்று ஒரு யானையை அடித்திருந்தால் அந்த யானை இறந்திருக்கும் என்று சொன்னார். எந்தவித பயமும் இல்லாமல் அந்த மன்னனின் முன்னால் சொன்னார்கள். இதற்கெல்லாம் காரணம் என் பெருமானார் கூறினார் அல்லவா, ஒற்றை வார்த்தை, அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தான் ஜாயிரி. ஒரு மடமையான அரசனுக்கு முன்னால் நீ உண்மையை சொல்வது சிறந்த ஜிஹாத் என்று பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, அதையே அவர்கள் வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்றுதான் அன்றைய கால தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது வீரத்தையே அவர்கள் ஊட்டினார்கள். அதே இப்னு ஹாத்தம் அவர்களிடம் ஒரு முறை கேட்கப்பட்டது, நீங்கள் பாரசீகத்தை வென்றது எப்படி என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், என் தாய் என்னை சிறு பிள்ளையில் வளர்க்கும் போதே நீ பாரசீகத்தை வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்று சொல்லி வளர்த்தார், அதன் காரணமாக நான் வென்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு நேர் மாற்றமாக இன்றைய கால மக்கள் எதையெல்லாம் கண்டு அஞ்சுகிறார்கள்? பொருளாதாரத்தை கண்டு அஞ்சுகிறார்கள், பிள்ளை வளர்ப்பை பற்றி அஞ்சுகிறார்கள், வேலை வாய்ப்பை பற்றி அஞ்சுகிறார்கள், குடும்ப காலத்தை பற்றி அஞ்சுகிறார்கள், ஏன் இஸ்லாமிய அடையாளங்களை வெளிப்படுத்துவதற்கு கூட அஞ்சுகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உண்மையை சொல்லுவதற்கு கூட இன்றைய கால சமுதாய மக்கள் அஞ்சுகிறார்கள். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், மன் ஹாஃபல்லாஹ தஆலா ஹாஃபஹு குல்லு ஷை. யார் ஒருவன் அல்லாஹ்வுக்கு அஞ்சுவானோ அவனை அல்லாஹ் அனைத்து வஸ்துக்களும் அவருக்கு அஞ்ச செய்வான். வமன் ஹாஃப கைரல்லாஹ், யார் அல்லாஹ் அல்லாதவருக்கு அஞ்சுவாரோ ஹவ்வஃபகுல்லாஹ் மின் குல்லி ஷை, அனைத்து வஸ்துக்களையும் கொண்டு அல்லாஹ் அவரை அச்சுறுத்த செய்வான். எனவே வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அஞ்சக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.